ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர். இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முரளி நாலாவது பார்ட் பார்க்கிறோம். அது படிங்க சிஸ்டர்.
எப்படி யாராவது மூழ்கிய அவஸ்தாவில் இருப்பார்களானால் அவர்களின் கண்கள் ஒரே நிலையில் நிலைத்திருக்கும் இல்லையா?
இல்ல, அதுக்கு முன்னாடி லைன்ல முன்னாடி இருங்க, முன்னாடி லைன்ல இருந்து இப்போது மூன்றாவது கண் எப்பவும் மேலே இலக்கின் மீது நன்கு பற்றி கொண்டதாக இருக்க வேண்டும்.
அதுபோல இந்த மூன்றாவது ஆ, உம்
எப்படி யாராவது மூழ்கிய அவஸ்தையில் இருப்பார்களானால் அதை அப்படியே படிங்க சிஸ்டர்.
ஆ. இப்போது மூன்றாவது கண் எப்போதும் மேலே இலக்கின் மீது நன்கு பற்றி கொண்டதாக இருக்க வேண்டும். எப்படி யாராவது மூழ்கிய அவஸ்தாவில் இருப்பார்களானால் அவர்களின் கண்கள் ஒரே நிலையில் நிலைத்திருக்கும் இல்லையா?
ம்.
அதே போல இந்த மூன்றாவது கண் திவ்ய புத்தியின் இந்த கண்ணும் கூட சதா ஒரே நிலையாக ஒரே ரசனையில் இருக்கும். ஒரே நிலையில் என்றால் ஒருவரிடமே நிலைத்து மூழ்கியிருக்கும் ரூபம் காணப்படும். மூன்றாவது கண்ணின் சாட்சாத்காரம் எப்படி ஏற்படும்? நெற்றியின் மூலம், நெற்றியின் ஜொலிப்பு, கண்களில் பொலிவு காணப்படும். இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் இவருடைய மூன்றாவது கண் மூழ்கிய நிலையில் உள்ளதா அல்லது யுத்த மைனா மைதானத்தில் உள்ளதா என்று. எப்போது கண் கொஞ்சம் சரியில்லாமல் உள்ளதோ அப்போது கண் இமைகள் அதிகமாக மேலே கீழே படபடத்து கொண்டிருக்கும். இதுவும் மூன்றாவது கண் யதார்த்த ரீதியில் சரியாக இருக்குமானால், அதாவது திவ்ய திருஷ்டி யதார்த்த ரீதியில் சுத்தமாக இருக்குமானால் ஒரே நிலையில் இருக்கும். கண்ணில் ஏதாவது தூசி விழுந்து விடுமானால் என்னவாகும்? இமைகள் படபடக்க தொடங்கும். குப்பையின் அடையாளம் படபடப்பு அல்லது ஆட்டம் காண்பது. யதார்த்த ஆரோக்கியத்தின் அடையாளமாக ஸ்திரமாக இருப்பது அடையாளம். அவ்வாறு இந்த மூன்றாவது கண் எப்போதும் ஒரே நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த சாட்சாத்காரம் உங்கள் நெற்றியின் மூலமாக ஏற்படும். கண்களின் மூலமானால் சோதித்து பாருங்கள். நமது மூன்றாவது கண் வெகு விரைவில் மூடிக்கொள்வதும் திறப்பதுமாக இருக்கிறதா அல்லது சதா திறந்திருக்கிறதா? யாராவது நினைவில் மூழ்கி விடுவார்களானால் கூட கண்கள் ஒரே நிலையில் நிலைத்துவிடும்.
ம்.
ஆக இங்கேயும் கூட யார் ஒருவருடைய நினைவிலேயே மூழ்கி இருக்கின்றனரோ அவர்கள்தாம் சம்பூர்ண ஸ்திதியில் நிலைக்க முடியும். இல்லை என்றால் கண்களை போல் மூடுவதும் திறப்பதுமாக இருக்கும், ஒரே நிலையில் இருக்காது. குப்பை ஏதேனும் இருக்குமானால் விரைவாக நீக்கிவிடுங்கள். இல்லை என்றால் சிரிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லவா? யாராவது உங்களை சாட்சாத்காரமாக பார்க்கின்றனர் என்றால் என்றால் உங்கள் மூர்த்தி மேலே கீழே அசைந்து கொண்டிருக்குமானால் என்ன சாட்சாத்காரம் செய்வார்கள்? எப்படி போட்டோ எடுக்கும்போது அசையாமல் இருக்க சொல்கிறார்கள் இல்லையா? அசைந்து விட்டால் போட்டோ கெட்டு போகும். அதே போல உங்கள் அவஸ்தா ஆடுகிறது என்றால் என்ன சாட்சாத்காரம் ஆகும்? எப்படி போட்டோ எடுக்கும்போது தன்னை எவ்வளவு ஸ்திரமாக்கி கொள்கிறீர்களோ அதே போல் நம்முடைய பக்தர்கள் ஒவ்வொரு சமயமும் நமது சாட்சாத்காரம் செய்து கொண்டிருக்கின்றனர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆக சாட்சாத்கார மூர்த்தி அதாவது ஸ்திரமூர்த்தியாக இருப்பீர்கள். இல்லை என்றால் பக்தர்களுக்கு சாட்சாத்காரம் தெளிவாக ஆகாது.
தெளிவான சாட்சாத்காரம் செய்விப்பதற்காக ஸ்திர புத்தி, ஒரே நிலையில் நிலைக்கும் ஸ்திதி அவசியமாகும். புரிந்ததா?
ம். செம்மையா எடுத்துட்டு போயிட்டாரு பாபா.
இப்போதிலிருந்தே பக்தர்கள் ஒவ்வொருவரையும்
பாபா சொல்றாங்க, மூன்றாவது கண்ணை வச்சு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு சங்கர் வந்து மூன்றாவது கண் இருக்கிறதா காட்டுறாங்க. அதை வச்சுதான் சிவன்னே முடிவு பண்றாங்க. அது வந்து நம்மளுடைய நினைவு தான்.
ம்.
அது வந்து கடைசியில காட்சி கிடைக்கும்ன்றாரு இல்லையா? இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு. நெத்தியில இருந்து ஒளி வரும், கண்ணுல இருந்து ஒளி வரும், உடம்பு ஃபுல்லாவே ஒளி தெரியும், தலைக்கு கிரீடமாக தெரியும்.
ம். ஒளிவர்.
ஸோ இதெல்லாம் இதுல மெயினா அங்க நெத்தியில இருந்து தெரியும்.
ம்.
எப்பன்னா நம்மள நம்ம ஒளியாகவே உணர்ந்து ஒளியை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா அது தெரியும் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல குறிப்பாக வந்து மூன்றாவது கண் அப்படிங்கிறது வந்து நான் ஆத்மான்ற ஞானம், அதாவது ஞானத்தின் கண் தான் அது மூன்றாவது கண்.
ம். ம்.
இது வந்து எப்பவுமே மேல இலக்கின் மீது நன்கு பற்றி கொண்டதாக இருக்கணும். நான் ஆத்மா, என்னுடைய ஒரு சிவபரமாத்மா. சோ அங்க போக போறேன், அதனால அங்க இருக்கக்கூடிய அப்பாவை நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் இருக்கணும். அப்ப அந்த ஹடயோகத்துல அந்த ஆஹ் பாபாஜி இவங்க கண்ணெல்லாம் மேல சொருவிட்டு இருக்கிறதும் அந்த சிவலிங்கத்தை மார்க்கண்டேயன் கட்டி பிடிக்கிறதும் ஒரே விஷயம்தான்.
ம்.
கெட்டியமா அவன் கட்டி பிடிச்சிருக்கிறான்.
ம்.
ஆனா ஸ்தூலமா அவரை கட்டியெல்லாம் பிடிக்க முடியாது, ஏன்னா அவருக்கு உடம்பு கிடையாது, பிடிக்கிற மாதிரி உருவமும் கிடையாது. அப்ப நினைவுனால பிடிக்கிறோம். இப்ப நினைவுனால பிடிக்கிறது தான் அங்க கண்ணு இல்லையா? நம்ம எதை நினைக்கிறோமோ அங்க போயிடுது கண்ணு.
ம். ம். ம்.
அப்படி இருக்கணும்ட்டு. ஆனா இது பாபா சொல்றது மூணாவது கண்ணு சொல்றாரு, இந்த கண்ணு சொல்லல. இந்த கண்ணு போறதை பத்தியும் பேசல அவரு. மூணாவது கண்ணுல அது பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறது சொல்றாரு.
ம்.
அத வந்து இந்த கண்ணை வச்சு கம்பேர் பண்ணி சொல்றாரு. ஏதோ ஒரு விஷயத்துல மூழ்கி இருக்கிறாங்கன்னா அவங்க கண்ணு வந்து ஒரே நிலையில நிலைச்சிருக்குமோ? ஏதோ ஒரு ஒண்ணுத்த, அதாவது மூழ்கி இருக்கிறாங்கன்னா ஒண்ணுத்த பார்த்துட்டு இருந்தாலும் அப்படி இருக்கும், எதையாவது நினைச்சிட்டு இருந்தாலும் அப்படியே இருக்கும்.
ம்.
கண்ணு இப்படியே இருக்கும், ஆனா அவங்க வேற எதையோ நினைச்சிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
கவனம் எங்கேயோ இருக்கும்போது கண்ணு பிக்ஸா இருக்கும்.
சிந்தனையில இருப்பாங்க. ஆமா. ம்.
ஆஹ் அதே மாதிரி இந்த மூணாவது கண்ணு கூட, மூணாவது கண்ணுன்றது புத்தியோடைய கண்ணு, தெய்வீக புத்தியோடைய இந்த கண்ணு கூட ஒரே நிலையில இருக்கணும், ஒரே ரசனையில இருக்கணும், ஒருவரின் நினைவுல இருக்கணும்.
ம்.
அதுதான் விஷயம். அப்ப ஒருவரில் நிலை நிலைச்சு மூழ்கி இருக்கிற ரூபத்தை தான் ஒரே ரசனையில இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
அப்பதான் அந்த மூன்றாவது கண் காட்சி கிடைக்கும்ன்றார். அந்த ஒருவரை தவிர இல்லையா, நானும் ஜோதி அவரும் ஜோதின்ட்டு அந்த உணர்விலே இருக்கும்போது பாக்குறவங்களுக்கு நம்ம ஜோதியா தெரியும். குறிப்பா புருவ மத்தியில அது தெரியும். இப்ப புருவ மத்தியில தெரிஞ்சாலே அவங்க நெத்தி கண்ணுன்னு தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பரிச்சயப்பட்டது இங்க ஒண்ணு வெளிச்சம் வந்ததுன்னா அது நெற்றி கண்ணு, ஆஹ் ஓப்பனிங் the third ஐன்ட்டு அது ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
ம்.
மூணாவது கண்ணு திறக்கணும் திறக்கணும்ட்டு. அப்ப இவருக்கு திறந்துருச்சுன்றுவாங்க. ச அது எப்படி நடக்கும்? நெத்தி மூலமா தான் சாட்சாத்காரம், மூன்றாவது கண்ணின் சாட்சாத்காரம் ஏற்படும். அப்ப நெத்தியில ஜொலிப்பு தெரியும், கண்ணுல பொலிவு தெரியும்ன்ற இல்லையா? கண்ணும் பிரகாசமா இருக்கும், நெத்தியும் ஜொலிக்கும்ன்ற. ஆஹ் ரெண்டுமே இருக்கணும்ல, கண்ணுமே நல்லா இருக்கணும்ல. இப்ப சங்கருக்கு பாத்தீங்கன்னா கண்ணுமே சூப்பரா இருக்கும். கண்ணும் பாதி தான் திறந்த மாதிரி இருக்கும், இதுவும் பாதி திறந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
அப்ப இவருடைய மூணாவது கண்ணு மூழ்கிய நிலையில, அதாவது பாபாவுடைய அன்புல நினைவுல மூழ்கி இருக்குதா அல்லது மூழ்கிறதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்குதா
ம்.
அப்படின்னு உங்க மூணாவது கண் சாட்சாத்காரத்தை வச்சு தெரிஞ்சுக்கலான்றார். ஏன்னா அந்த சாட்சாத்காரம் தெளிவா இருந்துச்சுன்னா நீங்க மூழ்கிய நிலையில இருக்கிறீங்க. அது தெளிவா இல்ல அப்படின்னா நீங்களும் ஆட்டம் காண்றீங்கன்னு அர்த்தம். எப்ப கண்ணு கொஞ்சம் சரியில்லாம இருந்துச்சுன்னா இமை வந்து அப்படியே படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி இந்த மூன்றாவது கண் கூட ஒருவேளை கரெக்டா இருந்துச்சுன்னா, சுத்தமா இருக்குது புத்தி அப்படின்னா ஒரே நிலையில இருக்குன்ற. மூன்றாவது கண்ணும் ஒரே நிலையில ஒரே சீரா அவங்களுக்கு காட்சி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எப்படி ஒரு குப்பை தூசி எல்லாம் விழுந்துருச்சுன்னா படபடக்கும். இது தூசி இருக்குது குப்பை இருக்குதுன்றதுடைய அடையாளம், ஆரோக்கியத்தின் அடையாளம் கிடையாது.
ம்.
இப்ப ஆரோக்கியத்தின் அடையாளம் என்ன? அந்த மாதிரிலாம் இல்லாம ஸ்திரமா இருக்கு. இல்லைன்னா இப்படி இப்படி மூடி இருந்தாலும் உங்க கண்ணுல ஏதோ ப்ராப்ளமான்னு டக்குன்னு கேட்டுருவாங்க இல்லையா?
ம்.
அப்ப எந்த குப்பையும் இல்லாம இருக்குது உங்க மனசுல, பாபாவை தவிர எந்த குப்பை, பாபா தவிர எல்லாமே குப்பை தான்.
ஆ.
இப்ப தூய்மைனா பாபா தவிர எதுவுமே இல்லாம இருக்கிறது.
ஆ.
அப்படி இருந்தா அதுதான் ஆரோக்கியத்தின் அடையாளம்.
ம்.
சோ அப்படி மூணாவது கண் எப்பவும் ஒரே சீரான நிலையில இருக்கணும். அப்பதான் இந்த சாட்சாத்காரம் உங்க நெத்தி மூலமா ஏற்படும், தெளிவா ஏற்படும். அதனால செக் பண்ணுங்க. சோ டக்கு டக்குன்னு மூணாவது கண்ணு திறக்குது மூடுது திற, அதாவது என்ன அர்த்தம்? பாபா நினைக்கணும்னு நினைக்கிறேன், டக்குன்னு உலகியல் விஷயத்தை நினைக்கிறேன்.
நினைவு.
பா- பாபா நினைக்கணும்னு நினைக்கிறேன், உலகியல் விஷயத்தை நினை- அப்ப டக்கு டக்குன்னு திறந்து திறந்து மூடிட்டு இருக்குதா, அல்லது எப்பவும் திறந்திருக்கா, எப்பவுமே பாபா நினைவு கட்டாகாம இருக்குதா, செக் பண்ணுங்கன்ற.
ம்.
சோ அவ்வளோ கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சோ இந்த முரளி பயங்கரமா பயிற்சி ஒரு ஒரு இதுவும் எப்படி எடுத்துட்டு வர்றாரு இல்லையா, பயங்கரமா இருக்குது.
ஆ. ம்.
சமர்ப்பணமாகறதான் சம்பூர்ணம்னாரு, பாபா இதுலயே மூழ்கிறதான் சம சம்பூர்ணம்னாரு.
ம்.
இப்ப மூணாவது கண்ணை பத்தி பேசுறேன்.
சோ நினைவுல மூழ்கிட்டாங்க அப்படின்னா, எப்படி கண்ணு ஒரே விஷயத்துல ஃபிக்ஸ் ஆன மாதிரி நிலைச்சு இருக்குதோ, அதே மாதிரி ஒருவருடைய நினைவுல, அதாவது பாபாவுடைய நினைவுல மூழ்கி இருந்தாங்க அப்படின்னா, அப்பதான் சம்பூர்ண ஸ்திதியில நிலைக்க முடியும்ன்ற. இல்லையா? பாபா நினைவுல இருக்கும்போதுதான் சம்பூர்ண ஸ்திதின்றது முழுமை அடைந்த நிலை. அப்படியே தேவதையுடைய குணமே வெளிப்படும், கொஞ்சம் கூட மாறாம. இப்ப வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறோம், டக்குன்னு மறந்துடுறோம்.
ம்.
அது கண்டினியூஸா நீங்க பாபா நினைவே இருந்துச்சுன்னா, தானாவே உங்களுடைய குணமும் அந்த சம்பூர்ண நிலையை வெளிப்படுத்தும்ன்ற.
ஆமா.
அப்படி இல்லைன்னா, எப்படி கண்கள் மூடுறதும் திறக்கிறதுமா இருக்குதோ அந்த மாதிரி ஆயிடும். ஒரே நிலையில நிலைக்க முடியாது, சம்பூர்ண ஸ்திதி இருக்காது. இப்பதான் நல்லா பேசுவோம், திடீர்னு கோபத்துல கத்துவோம். அப்ப சொல்லுவாங்க, என்னடா இப்பதான் என்னோ ஞானி மாதிரி பேசுன அப்படின்னுவாங்க.
<laughs>
சோ அப்ப இதுக்கு காரணம் என்ன? குப்பை. குப்பை இருக்கிறதுனால தானே அதோட ஞாபகம் வருது. அதை நீக்குங்க. எப்படி நீக்கிறது? பாபாவை நினைக்கிறோம், குப்பை ஞாபகம் வருது, மறுபடியும் டக்குன்னு பாபாவை நினைக்கிறோம். அந்த அந்த ஒரு செகண்ட்ல பாபா கிட்ட எடுத்துட்டு போகணும். ஏன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் ஆஹ் ஹடயோகத்துல இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க. ரஜினிகாந்த் கூட இதை சொல்லியிருப்பாரு. மனசை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அது இஷ்டத்துக்கு போக விடணும், குதிரை மாதிரி அது போய் ஒரு டயர்ட் ஆகுமா, அதுதான் எல்லாருக்கும் ஆகுது, அது எப்படி தியானம்னு சொல்ல முடியும்?
ம்.
இல்ல இங்க எப்படின்னா டக்குன்னு பாபா பக்கம் திருப்புறது, திருப்பும் போதுதான் முற்றுப்புள்ளி.
ம். ஆமா.
ஏன்னா இது சமீபமா
ஆ பிரேக் போடுங்க, நீங்க திருப்புங்க. ஆமா, அப்படி சொல்லியிருப்பார்ல முந்தி ஒரு முறையில.
ம். ம்.
டக்குன்னு பிரேக் போடணும், இல்லாட்டி திருப்பி ம- வ- வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட். இப்ப சமீபமா சொன்னாரு, பரிவர்த்தனை பண்ணி முற்றுப்புள்ளி வைங்கன்ட்டு. ஃபர்ஸ்ட் புரியல, என்ன முற்றுப்புள்ளி வச்சுட்டு தானே பரிவர்த்தனை. அப்பதான் தெரியுது பரிவர்த்தனை பண்ணும்போது தான் அது முற்றுப்புள்ளியே ஆகும். நீங்க அதை நினைச்சிட்டு நான் அதுல இருந்து வரப்போறேன் வரப்போறேன்னா என்னைக்கு வர்றது?
ம்.
டக்குன்னு வேற விஷயத்த நினைச்சீங்கன்னா அது அவ்வளவுதான், மறந்துடும்.
ம்.
அப்ப அது, அது வந்தோடனே டக்குன்னு பாபா கிட்ட போகணும் ஒரு செகண்ட்ல. அப்ப அந்த குப்பை நீங்கிடும். சோ அப்படி இல்லைன்னா பாபா விளையாட்டா சொல்ற மாதிரி ஒரு மூர்த்தி, இப்ப ஒரு முருகனே தெரியறாரு, இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கிறோம், நம்ம பக்தர்களுக்கு கடைசி நேரத்துல காட்சி கிடைக்குது. ஆனா முருகன் சொய் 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 சொய்ன்னு ஆடிட்டு இருந்தா அவருக்கு எப்படி இருக்கும் இல்லையா? தெளிவா தெரியணும்ல. அப்ப உங்களுடைய மனநிலைக்கு ஏற்பதான் அது தெரியும்ன்ற. இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
ம். பாபாவோட நினைவு போயிட்டு போயிட்டு வந்தா நம்மளோட சாட்சாத்காரமும் அந்த மாதிரிதான் ஆயிடும்னு சொல்றாரு காமெடியா.
ம். கரெக்ட். ஆஹ் ஆக்சுவலா இப்ப சித்தர் ஜெயகீதா சிஸ்டர் ஐயப்பனை பத்தி ஒரு வீடியோ போடும்போது சொன்னாங்க, ஐயப்பன் சபரிமலைக்கு போகும்போது அவங்க பாக்குறாங்களாம், அந்த மூர்த்திக்கு பதில் ஜோதியை தெரியுதான், அது ஒரு மாதிரி ஜோதி அப்படி மங்கலா அவங்க கண்ணை கசக்கி கசக்கி பார்த்தாங்களாம்.
ம். ம்.
அப்ப ஏதோ ஒரு பாபா குழந்தை ஆட்டம் கண்டுட்டு இருக்குது, கொஞ்சம் ஸ்டெடி ஆகுது, கொஞ்சம் ஆட்டம் காணுது போல இருக்குது, காட்சி கிடைக்குது.
ம். <laughs> ம்.
<clears throat> சோ அப்ப அசைஞ்சிட்டே இருந்தா எப்படி சாட்சாத்காரம் செய்ய முடியும்? அவங்களுக்கு திருப்தி இருக்காது இல்லையா? ஒரு திருப்பதி போறாங்கன்னா அப்படி தெளிவா பார்க்கும்போது தான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், புத்தியில பதியும் இல்லையா?
ம். ம். ம்.
இப்ப நம்ம போட்டோ எடுக்கிறது கூட பிளரா இருந்தா பிடிக்க மாட்டேங்குது இல்ல.
ம்.
இப்ப டிஜிட்டல்ல எல்லாமே அப்படி தெளிவா வருது.
ம்.
இப்ப பிளரா இருந்தா பிடிக்காது.
ம். ம்.
எப்படி போட்டோ எடுக்கும்போது அச அசைஞ்சுக்கிட்டே இருந்தா கொஞ்சம் அமைதியா இருப்பான்னுவாங்க.
ம்.
ஏன்னா போட்டோ கெட்டு போயிடும். அதே மாதிரிதான் நீங்க காட்சி காட்டும் போது அது அசையாம இருக்கணும்னா உங்க மனநிலை அசையாம இருக்கணும்.
ம்.
அப்படி உங்க மனநிலை அசையுதுன்னா சாட்சாத்காரமும் அப்படிதான் இருக்கும். அப்ப பக்தர்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கலையே நீங்க, இல்லையா? அப்படி ஆயிடும். அந்த அப்ப நீங்க எந்த அளவுக்கு உங்களை ஸ்திரமாக்கிக்கிறீங்களோ அதே மாதிரி நம்முடைய பக்தர்கள் கூட நம்மளுடைய சாட்சாத்காரம் செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்கன்ற. இல்லையா? உங்க மனநிலையில பாபா மட்டும் இருக்கும் போதெல்லாம் எங்கேயோ காட்சி கிடைச்சிட்டு இருக்கு, நமக்கே தெரியாது, கிடைச்சிட்டு இருக்கும்.
ம். ஆ.
அவங்களுடைய கனவுல வந்திருப்போம், இல்ல நிஜத்துல கூட வந்திருப்போம்.
ம்.
இதெல்லாம் நடக்கும்.
ம்.
நம்ம ஸ்திரமா இருக்கணும். நாம இந்த உலகத்தையே பார்க்காம இருக்கும்போது அது நடக்கும்.
ம்.
உலகத்தை பார்த்தா காணாம போயிடும். இதுதான் ஆச்சரியமான விஷயம். ஆஹ்
ம்.
அதனால சாட்சாத்கார மூர்த்தி ஆகுங்க, ஸ்திரமூர்த்தி. ஸ்திரமா இருந்தாதான் சாட்சாத்கார மூர்த்தி ஆக முடியும். அப்படி இல்லைன்னா பக்தர்களுடைய ஆசையை நீங்க உங்களால நிறைவேற்ற முடியாத மாதிரி சாட்சாத்காரம் கிடைக்கும். ஒரு மங்களா அந்த மாதிரி தெளிவா இருக்காது. அப்ப தெளிவான சாட்சாத்காரம் செய்ய வைக்கிறதா நம்மளுடைய லட்சியமே.
ம்.
அவங்களுடைய லட்சியம் பாக்குறது, நம்ம பார்க்க வைக்கிறது. அதுக்கு நாம என்ன பண்ணணும்? ஸ்திரமான புத்தி இருக்கணும். இல்ல நம்ம இங்க எல்லாத்தையும் தியாகம் பண்றதெல்லாம் பக்தர்களை திருப்திப்படுத்துறதுக்கு தான். அப்ப அவங்களுக்கு அந்த காட்சி காட்டினா திருப்தி ஆயிடுவாங்க.
ம்.
ஆனா அந்த காட்சி காட்டுறதுக்கு நாம வந்து நம்மளுடைய புத்தி லைன் தெளிவா இருக்கணும் பாபாவோட. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால இப்போத்துல இருந்தே பக்தர்கள் உங்க ஒவ்வொருத்தரையும் சாட்சாத்காரம் செய்வாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சூப்பர்ல.
ம்.
எதுக்காக பாபாவை நினைக்கணும்ன்றதுக்கு ஒரு, ஏன்னா இது வந்து எனக்கு பாபா குழந்தை ஆன உடனே அந்த ஓஷோ இந்த மாதிரி விஷயங்கள் காட்சி காட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிச்சுட்டு மொத முதல்ல பிரம்மகுமாரி சென்டருக்கு போகும்போது இதை பண்ணா என்ன ஆகும்னு கேக்குறேன்.
ம்.
இதை பண்ணா நல்லவங்களா ஆயிடுவீங்க. நான் எனக்கு சப்புன்னு இருந்தது. என்னடா நல்லவங்களா, நம்ம நல்லவங்களா தானே இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா நமக்கு அப்படித்தானே தோணும். எல்லாருக்குமே அவங்கவுங்க நல்லவங்களா தானே தோணும்.
ம்.
இது என்ன இவ்வளவுதானா அப்படின்னு. அப்ப இதெல்லாம் இருக்குது.
இது புடிக்கும்.
ஆ.
ஆ அஞ்ஞானிகளுக்கு வந்து புடிக்கும்.
ம்.
ஏன்னா இந்த மாரி ஒண்ணு பண்ணணும்னு தானே அவங்க கஷ்டப்பட்டு தவம் பண்றாங்க. ஹடயோகிகளே. இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
விபூதி வர வைக்கணும், இத வர வைக்கணும்.
லட்சியம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க அதுதான்.
ம். அ அதுல அவங்க திருப்தி ஆயிடுறாங்க.
ம். சாட்சாத்காரம் பார்க்கணுன்ட்டு. ம், ம்.
கரெக்ட். ஆனா காட்சி காட்டுறதுன்றது இதுவரைக்கும் நடக்கல. இனிதான் நடக்கும். அதாவது அவங்க மூலமா நடக்கல.
ம்.
ஆனா அவங்க மூலமாகவும் பாபா பண்ணியிருப்பார். சில மேஜிக் பண்ணியிருப்பார். பட் உயிரோட்டமா நம்ம நேர்ல இருக்கும் பொழுதே நடக்கும்.
ம்.
அவங்களுக்கு எப்படி நடக்கும்னா, இப்ப சத்யசாய் பாபா இருந்த காலத்துல, சீரடி சாய்பாபா இருந்த காலத்துல, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அவங்க இறந்த பிறகு கூட காட்சி கிடைச்சிருக்கு.
ம்.
சோ அது ஒரு டிராமால பார்ட்.
ஆஹ.
ஆனா அவங்கள நேர்ல பார்க்கும்போது எதுவும் கிடைக்கல.
ம், ம்.
அப்படி காட்சி கிடைக்குது.
ம்.
வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு உடனே அது யாருன்னு தேடி பார்த்து இங்க வராங்க. ஆனா நேர்ல உங்கள பார்க்கும்போதே காட்சி வர்றது எவ்வளவு பெரிய விஷயம். அது நடக்க போகுது.
ம்.
ஏன்னா அவங்க சத்யசாய் பாபாவே பெரிய ஆளா நினைக்கிறாங்க. அதுக்கு மேல எதையும் நினைக்கல.
ஆ.
அதனால அவங்களுக்கு சத்யசாய் பாபாவை எப்படி காட்சி காட்டுறது?
ம்.
அதான் நேர்லயே பாக்குறாங்களே. ஆனா நம்ம இப்ப சாதாரணமா இருக்கிறோம்.
ம்.
நாராயணனா காட்சி கிடைக்கும் போது அதுதான் பெரிய விஷயம். இது நடக்கும். அப்படி நான் காட்சி காட்டிக்கிட்டே இருக்கிறேன்றத லட்சியமா வைங்கன்றார். சோ செம பவர்ஃபுல் முரளி. இந்த முரளியில வர ஒரு ஒரு பாயிண்ட்டுமே பயங்கரமா இருக்குது. சரிங்க சிஸ்டர், அடுத்த பாயிண்ட் நம்ம அடுத்த தடவை பார்க்கலாம்.
அப்போ
ஓம் சாந்தி.
ம்.